theekkathir நேயர்களுக்கு வணக்கம். காலம் காலமாவே இந்த பாஜக RSS காரங்க எந்த வழியிலையாவது இந்திய திணிச்சிடணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே மும்முரமா செயல்படுறாங்க. ஆனா மக்கள் கிட்ட எவ்வளவு அடி வாங்கினாலும் இவங்க திருந்துற மாதிரியே தெரியல. அப்படி ஒரு சம்பவம் தான் இப்ப ஊட்டியில நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பழமையான ரயில் நிலையங்கள்ல ஊட்டி மலைப்பாதை ரயில் நிலையமும் ஒண்ணு. அந்த ரயில் நிலையத்தை பழமை மாறாம அப்படியே புனரமைக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களினுடைய கோரிக்கையா இருந்துச்சு. ஆனா இது எதையுமே காதுல வாங்காம ஒன்றிய அரசு அவங்களா ஒரு வடிவத்துல இப்ப வடிவமைச்சிட்டு இருக்காங்க. இதுவே மிகப்பெரிய குற்றச்சாட்டா போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதே நேரத்துல அந்த மலைப்பாதை ரயில் நிலையத்துல வைத்திருக்கக்கூடிய வாசக பலகைகள் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய பேசு பொருளா மாறி இருக்கு. அது என்னன்னா, மகாகவி பாரதியாரினுடைய கவிதைகளான சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர், இந்த கவிதைய மதன் மோகன் மாளவியா எழுதினாரு அப்படின்னு அந்த பலகைகள்ல எழுதியிருக்காங்க. அதுவும் தமிழ், இந்தி, ஆங்கிலம் அப்படிங்கிற மூன்று மொழிகள்லையும் எழுதியிருக்காங்க. மகாகவி பாரதியார் அப்படிங்கிறவரு எவ்வளவு பெரிய கவிஞர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இப்படி இவ்வளவு பெரிய விஷயத்துல ஆள்மாறாட்டம் பண்ண மாதிரி பெயர் மாறாட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான ஏமாற்று வேலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா இந்தியாவுக்கு தேசிய மொழி அப்படிங்கிறதே ஒண்ணு கிடையாது அப்படின்னு மொழியியல் ஆய்வாளர்களும் அறிஞர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க நீண்ட நாட்களா இந்தி தான் இந்தியாவினுடைய தேசிய மொழி அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு வேலையை தான் இப்ப திரும்பவும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. தேசியம், தேசிய மொழி மற்றும் இலக்கியத்திற்கு இடையே ஆழ்ந்த தொடர்புண்டு அப்படின்னு தேசிய மொழியில தான் நல்ல நல்ல இலக்கியங்கள் இருக்கு, இலக்கியத்துக்கும் தேசிய மொழிக்கும் தான் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மற்ற மொழிகள்ல இருக்கிற இலக்கியங்கள் எல்லாமே தேசிய மொழியில இருந்து மொழிபெயர்க்கப்பட்டவை தான் அப்படிங்கிற ஒரு பொய்யான கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்தி பேச தெரியாத மக்கள் ஓரளவுக்கு நமக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தா கூட நம்மளுடைய கனவுகளெல்லாம் சாதிச்சிருக்கலாம் அப்படின்னு உணர்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வசனத்தை வச்சிருக்காங்க. பொதுவாவே இந்தி பேசாத மாநிலங்கள் தான் ஜிடிபி, கல்வி, வேலை வாய்ப்பு அப்படின்னு எல்லா விஷயத்திலையுமே முன்னேறின மாநிலங்களா இருக்காங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு, இந்தியா மட்டும் இல்ல, உலக நாடுகளுக்கே தெரியும். அந்த மாநிலங்கள்ல தான் அதிக அளவுல வெளிநாடுகள்ல இருந்து தொழில் ஒப்பந்தங்களோ இல்ல கல்விக்கான ஒப்பந்தங்களோ நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல வந்தே கொஞ்ச நஞ்சமாவது நமக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தா நம்ம வாழ்க்கையில சாதிச்சிருப்போம் அப்படிங்கிற ஒரு வசனத்தை எழுதியிருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய மனநிலை எவ்வளவு மோசமான மனநிலையா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது குறித்து அதிகாரிகள் கிட்ட கேட்டதுக்கு அதிகாரிகள் எங்களுக்கு எதுவும் தெரியாது, தெற்கு ரயில்வே தலைமையகம் தான் இந்த பலகைகளை வைக்க சொல்லி அமிச்சாங்க, அதை தான் நாங்க பண்ணோம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. இது ஏதோ தெரியாம நடந்ததோ இல்ல முதல் தடவை நடந்ததாகவோ நம்மளால கடந்து போயிட முடியாது. மாநில மொழிகளை அழிக்கிறதுக்காகவே ஒன்றிய பாஜக அரசால திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய ஒரு கீழ்த்தரமான வேலை தான் இந்த வேலை. இப்படி தேசிய கல்விக் கொள்கையில ஆரம்பிச்சு கீழடி வரைக்கும் மாநில மொழிகளை அழிக்கிறதும் மாநிலங்களினுடைய வரலாற்றை அழிக்கணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப தீவிரமா ஒன்றிய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்திய திணிக்கிறதுக்கு நீங்க எந்த கெட்டப்ல வந்தாலும் மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறைக்க முடியாதுன்ற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில உங்க எந்த பாட்சாவும் பலிக்காது.